தந்தை மகன் தூயாவியின் பேராலே ஆமேன் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள் எங்கள் கடமையை தான் செய்தோம் லூகா எழுதிய நச்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினேழு இறை வசனங்கள் ஏழு முதல் பத்து முடிய அக்காலத்தில் ஆண்டவர் உரைத்தது உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல்வெளியிலிருந்து வரும் பொழுது அவரிடம் நீர் உடனே எழுந்து உணவர்ந்த அமரும் என்று உங்களில் யாராவது சொல்வாரா மாறாக எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும் உன் இடைக்கச்சையை வரி வரித்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவுடை செய்யும் அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வாரல்லவா தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள் எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி